Minjur அருகே வரதட்சணை கொடுமையால் 2 மாதங்களுக்கு முன் இளம்பெண் விஷமருந்தி தற்கொலை செய்த வழக்கில் மாமியார், மாமனார், நாத்தனார்கள் என 4 பேர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த நாலூர் அண்ணா நகரை சேர்ந்த ஓட்டுநர் முத்தழகு, வயது 30, தமது உறவினரான ரேவதியை, வயது 26, கடந்த 2017ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு 6 வயது மகளும் 4 வயது மகனும் உள்ளனர். மாமியார் குடும்பத்தினர் வரதட்சணை கொடுமை செய்ததால் ஏற்பட்ட மன உளைச்சலில் ரேவதி கடந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். ரேவதியை அவரது மாமியார், மாமனார், நாத்தனார் ஆகியோர் வரதட்சணை கேட்டு தொடர்ந்து துன்புறுத்தி கொடுமை செய்து வந்ததாக ரேவதியின் தந்தை மீஞ்சூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் மீஞ்சூர் போலீசார் சந்தேக மரணம் பிரிவில் வழக்கு பதிவு செய்து பொன்னேரி கோட்டாட்சியர் தலைமையில் நடந்த விசாரணையில் இளம்பெண்ணை தற்கொலைக்கு தூண்டியது உறுதியானது. இதனையடுத்து வழக்கின் பிரிவு தற்கொலைக்கு தூண்டுதல் உள்ளிட்ட 3 பிரிவுகளாக மாற்றப்பட்டு மாமியார் சாந்தி வயது 30, மாமனார் மாரி வயது 56, நாத்தனார்கள் மாலா வயது 31, கீதா வயது 33 ஆகிய 4 பேரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.